அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுனனுன் நஸயினுடைய ஆறாவது நாள் தொடர். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னால், தொடர்ந்து சுத்தத்தை குறித்தான பாடங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதாவது எப்படி நகை வெட்டுறது எப்படி, முடி வெட்டுறது எப்படி, மீசை வெட்டுறது எப்படி, தாடி வெட்டுறது எப்படி, இந்த மாதிரியான தொடர்படியான சுத்தங்களை குறித்தான பாடங்களையே தொடர்ந்து பார்க்கின்றோம். இப்போ அதே ஒரு பாடத்தில் இந்த முடி வெட்டுறது, நகை வெட்டுறது, மீச முடியை வெட்டுறது, மறைவிட முடிகளை அகற்றுவது, அக்குள் முடிகளை அகற்றுவது, இதெல்லாம் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம செய்யணும்? அடிக்கடி செய்கிறதா, இல்லை நேரம் கிடைக்கும் போது செய்கிறதா, இல்லை எப்போமாவது ஒரு வாட்டி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கோ வேறு எங்கேயாவது போகும்போதோ நம்ம செய்கிறதா, இது எப்படி தான் நம்ம எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி செய்யணும் அப்படின்ட்டு நமக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் என்னன்னு சொன்னால், இந்த முடிகள் அகற்றுவது, நகம் வெட்டுவது, இது எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி செய்யணும், இதை ரசூலுல்லாஹ் எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி செய்யறதுக்கு நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க, இது எப்போ எத்தனை நாளைக்குள்ளே செஞ்சால் ரொம்ப சிறந்ததாக இருக்கும், இது எத்தனை நாளைக்கு அப்புறம் செய்யக்கூடாது அப்படிங்கிற பாடத்தை தான் இன்றைக்கி நம்ம ரொம்ப வட்டுருக்கமாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஜும்மாவுடைய நாள் வேறு, வெள்ளிக்கிழமை, நேரம் இல்லாததுனால ரொம்ப சுருக்கமாக பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். சரி, சுனன் நஸயினுடைய 14வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அதே சூழ்நிலையில் அகமதுல 1178வது ஹதீஸாகவும் இன்னும் பல்வேறு கிரந்தங்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்படுது. என்ன ஹதீஸ் அப்படின்னா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு முடிவெட்டுவதற்கும் தாடியை ஒதுக்குவதற்கும் மீச முடிகளை நறுக்குவதற்கும் மறைவிடை முடிகளை மழிப்பதற்கும் அக்குள் முடிகளை நீக்குவதற்கும் எங்களுக்கு 40 நாட்களை நிர்ணயித்தார்கள். 40 நாளைக்கு ஒரு வாட்டி முடி வெட்டணுன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு சொன்னாங்கன்ட்டு அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு வாட்டி ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இதை பற்றி பேசும்போது 40 இரவுகள் என்று எங்களுக்கு குறிப்பிட்டார்கள் என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஹதீஸ் நஸையில் 14வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. ஆனால் அதே சூழ்நிலையில் முஸ்லீமில் 431வது ஹதீஸாக ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஹதீஸை நஸை இமாம் அவர்கள் இங்கே மேல் உதாரணமாக கொண்டு வருகின்றார்கள். என்னன்னு சொன்னால், ரசூல்லா 40 நாள்னு சொல்லிட்டாங்க, அதனால் 40 நாள் கழிச்சு தான் நான் வெட்டுவேன், அல்லது ஒவ்வொரு நாள் நான் எழுதி வச்சு எழுதி வச்சு 40 நாள் வந்ததுக்கப்புறம் தான் வெட்டுவேன், அப்படி அதற்கு அர்த்தம் அல்ல. குறைஞ்சபட்சம் 40 நாள் என்ன செய்யணும், 40 நாளைக்குள்ளே நம்ம வெட்டிடணும். ஆனால் பெரும்பாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரத்யேகமான சுன்னத் என்பது வாரத்தில் ஒரு முறை இவை அனைத்தையும் சுத்தம் செய்வது. அதிலும் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை, இப்போ நீங்கள் எல்லாம் இங்கே இருக்கிறீங்க, வெள்ளிக்கிழமை இன்னைக்கு யாருக்காவது உங்களுக்கு சுத்தம் செய்கிறதுக்கு நேரம் கிடைச்சா மீச முடிய இது பண்ணுறது, நகத்தை வெட்டுறது, அதே போல் மர்ம உறுப்பு முடிகளை அகற்றுவது, இதற்கான நேரங்கள் உங்களுக்கு கிடைச்சா இன்னைக்கு சுத்தம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அதுதான் முஸ்லீமில் பதிவு செய்யப்படுது. வாரத்தில் ஒரு முறை சுத்தம் செய்வது என்பது பிரத்யேகமான ஒரு சுன்னத்தாக இருக்குது. அப்போ 40 நாள் ரசூல்லா நிர்ணயிச்சதுக்கான காரணம் என்ன? அந்த 40 நாளுக்குள்ளேயாவது நம்ம என்ன செஞ்சுக்கணும், வெட்டிக்கணும். அப்போ இமாம்கள் இதுக்கு நிறைய விளக்கங்களை சொல்கிறாங்க. 40 நாள் தாண்டி போனால் இபாதத்துகள் சேராது, வணக்க வழிபாடுகள் சேராதுன்னு சொல்லி பல்வேறு விளக்கங்களை நம்ம சொல்கிறாங்க நமக்கு. அதிலும் குறிப்பாக நகத்தை தயவு செஞ்சு வெட்டுங்க. வெயில் நேரமாக இருக்குது, எங்கே போனாலும் கடுமையான வேர்வையாக இருக்குது. நம்ம வேர்வை வந்ததுன்னு சொன்னால் அரிப்பு வந்துடுது. அரிப்பு வந்துன்னா நம்ம என்ன செய்கிறோம், சட்டையை கழட்டிட்டு நல்லா சொறிகிறோம். எந்த அளவுக்கு சொரிய முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சொறிகிறோம். சொரிஞ்சிட்டு கையை கழுவாமல் அப்படியே என்ன செஞ்சிடறோம், சாப்பிட உட்காந்துடுறோம். அல்லது வேறு ஏதாவது ஒரு தின்பண்டங்கள் எடுத்து அப்படியே சாப்பிட்றோம். இதனால் பல்வேறு கிருமிகள் நம்ம வயிற்றுக்குள்ளே போய் ஃபுட் பாய்சன் ஆயிரும். பிறகு பெரிய மருத்துவமனைக்கெலாம் போகிற மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலைலாம் வருது. அப்போ வாரத்தில் ஒரு வாட்டி என்ன செஞ்சிருங்க, நகத்தை வெட்டிடுங்க, மீச முடிகளை வெட்டிடுங்க. தாடி வளர்ப்பவர்கள் அந்த தாடியை பார்த்தோம்னு சொன்னால் அப்படியே வளர்ந்து அப்படியே ஒரு மாதிரியாக அசிங்கமாக போயிடும். கடைசியில் என்னங்க தாடி எடுக்கலையாங்க, தாடி ஒதுக்க வேண்டியதான்னு கேட்டால் உடனே கடையில் போய் என்ன செஞ்சிருது, நல்லா பிறந்த புள்ள மாதிரி மழு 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 மழுன்ட்டு மழிச்சிட்டு வந்துடுறது. அப்போ அந்த மாதிரிலாம் என்ன செய்யக்கூடாது, மழிக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு வாட்டி இந்த வெள்ளிக்கிழமை அதுக்காகவே நமக்கு இந்த ஜும்மா தொழுகைக்கு வரைக்கும் நமக்கு நேரம் இருக்குது. தாடி முடி வெட்டுறது, மீச முடி வெட்டுறது, இதுக்கெல்லாம். அதே மாதிரி என்னது, மறைவிட முடிகளை அகற்றுவது, வைப்பது, இதெல்லாம் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தாக இருக்குது. எனவே இந்த வெள்ளிக்கிழமை இதை தயவு செஞ்சு செஞ்சுக்கோங்க. நாளைக்கு பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம மீச முடி எப்படி வளர்க்குறது, தாடியை எப்படி வளர்க்கிறது, இது குறித்தும் இன்னும் காலை கடன்களை எப்படியெல்லாம் நிறைவேற்றுறது, அதை ரசூல்லா என்னெல்லாம் நமக்கு வழிமுறைகளை சொல்லி தந்தாங்க, ஒழுக்க முறைகளை சொல்லி தந்தாங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நம்ம பார்ப்போம். வெள்ளிக்கிழமையாக இருக்குது. இந்த நாளைக்கு ஜும்மாவுக்கு முடிஞ்ச அளவிற்கு சீக்கிரமாக சென்று ஒட்டகத்தை குர்பானி கொடுத்ததின் நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். வல்லோன் ரஹ்மான் வாழக்கூடிய காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அனைத்து விதமான சுன்னத்துகளையும் பேணி பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.